இந்த மாதம் 13 தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு நிலைமையானது நல்ல ஒரு என்னவோ நாம் தொந்தரவுலேருந்து வெளிவந்த மாதிரி ஒரு சூழ்நிலை காணப்படும் சுவாமி. எதுலேருந்தோ நாம் ரிலீஃப் ஆகி வந்துட்டா மாதிரி, ஒரு சிறைவாசத்திலேருந்து வெளிவந்தா மாதிரி ஒரு கொள்கை காணப்படும். ஒரு மனுஷனுக்கு ஒரு ஃப்ரீனஸ் இருக்கும். அது இந்த மாதம் கிடைக்கும் ஐயா. அந்த சனி பகவானுடைய தன்மையெல்லாம் மாறும். தன்னம்பிக்கை, சுக்கிர பகவானும் இடம்பெறுகின்றார் இந்த மாதத்தில். செவ்வாய் பகவானும் 15 தேதிக்கு அப்புறம் மாறுறாரு. அதனால் நேரடியாக உங்கள் ராசியை பார்க்குறாங்க. ஒரு கிரகம் பார்க்கவில்லை, 1 2 3 4 என்று சொல்லக்கூடிய 3 கிரகங்கள் உங்கள் நேரடியாக உங்கள் ராசியை பார்க்குறாங்க. அதனால் இதுவரை இல்லாத கம்யூனிகேஷன் இதுமாதிரி கிடைக்க போகுது சுவாமி. அந்த பெருமிதம் நம்மளுக்கு இந்த காலம் அமையும், இந்த மாதம் நம்மளுக்கு அமையும் ஐயா. சூப்பருங்க, சூப்பருங்க. aalayadharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசிபலன் வரிசையில் நாம் காண இருப்பது மார்ச் மாத ராசிபலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி நேயர்களே, ஐயா போன்ற மாதம் முழுவதும் குழப்பம் குழப்பம் குழப்பமான ஒரு சூழ்நிலையில் இதை செஞ்சால் அதை செஞ்சிடலாமா, அதை செஞ்சால் இதை செஞ்சிடலாமா, எப்படி தான் என்னங்க அந்த இப்படி தான் ஓடுமா என்னுடைய பிழப்பு. மனைவி என் பேச்சை கேட்க முடியல, மனைவியோட பேச்சை நானும் கேட்க முடியல, எப்படி தான் நான் கேட்காம இருக்கிறதுன்னு தெரியல. அவங்க நம்ம பேச்சும் கேட்க மாட்டாங்க, யாரோட பேச்சும் நம்மளுக்கு எடுபடமாமல் இருக்குது சுவாமி. சொல் இனிமேல் நீங்கள் சொல்லுகின்ற சொல்களில் ஒரு அழுத்தம் இருக்கும், கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா அந்த காலம் வந்து கொண்டு இருக்குதுன்னு தான் சொல்லலாம் ஒரே வார்த்தை. ஏன்னா ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் 7ஆம் இடத்தில் சனி பகவானோடு சம்பந்தப்பட்டார். சனி புதன் என்று சொல்லக்கூடிய 2ஆம் அதிபதி எல்லாமே என்னன்னு தெரியல, ஒரு குழப்பமான கம்யூனிகேஷன் மட்டுமே கொடுத்தது. இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இதை செய்யலாமான்னு யாரும் யாருடைய சொல்லை கேட்கக்கூடிய காலமாக இல்லாமல் சென்று விட்டது. இந்த மாதம் 13 தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு நிலைமையானது நல்ல ஒரு என்னவோ நாம் தொந்தரவுலேருந்து வெளிவந்த மாதிரி ஒரு சூழ்நிலை காணப்படும் சுவாமி. எதுலேருந்தோ நாம் ரிலீஃப் ஆகி வந்துட்டா மாதிரி, ஒரு சிறைவாசத்திலேருந்து வெளிவந்தா மாதிரி ஒரு கொள்கை காணப்படும். ஒரு மனுஷனுக்கு ஒரு ஃப்ரீனஸ் இருக்கும். அது இந்த மாதம் கிடைக்கும் ஐயா. இந்த மார்ச் மாதம் 1/3/2024 முதல் 31/3/2024 வரைக்கும் நம்மளுக்கு தொந்தரவுலேருந்து 13ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த பிரச்சனையிலேருந்து நாம் வெளிவர தான் போகிறோம். சூரியன் இடம் பெயர்ந்து அதனுடைய இடத்துலேருந்து 8ஆம் இடத்துலேருந்து நேராக 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு செல்கிறார் ஐயா. ராகு பகவானோடு அவர் இருக்கும் வீட்டிற்கு இருக்கும் இடம் தனவரவு அதிகரிக்கக்கூடிய காலமாக வரி ஐயா. சூரிய பகவான் உங்கள் ராசிநாதன் உச்சம் பெறத்துக்கு ஒரு படி கம்மியாக இருக்கார் ஐயா. உச்சம் பெறத்துக்கு ஒரு படி கம்மியாக இருக்கார். நல்ல வலுவோடு காணப்படுகிறார். அதோட ராகு பகவானுடன் செல்லப் போகிறார். நல்ல ஒரு நிலைமை. இந்த பாக்கியம் எப்பொழுதுமே கிடைக்காது இந்த முறை.
ஏன்னா சுக்கிர பகவானும் இடம்பெயர்ந்து அந்த இடத்துக்கு மாறுகிறார் ஒரு 3-4 தேதிகளுக்கு அப்புறம். புதன் பகவானும் இடம்பெயர்ந்து விடுகிறார். 3 கிரகங்கள் 8ஆம் இடத்துல இருந்திருந்து நம்மளுக்கு சுபத்துவம் வாய்ந்த தன்மைகளும் நல்ல வரவு தனவரவு தருகக்கூடிய காலம். ஏன்னா 8ஆம் இடத்துல எந்த கிரகம் இருக்குதோ அதான் 2ஆம் இடத்துல தனவா குடும்ப ஸ்தானத்தையும் பார்க்கும். 2 கிரகங்கள் இனிமேல் நல்ல ஒரு செல்வம் சேர்க்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்க போகிறார். ராசிநாதன் 2ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ராசிநாதன் நேரடியாக அவருடைய வீட்டையே பார்க்குறார். சுபத்துவம் வாய்ந்த தன்மையோடு தான் காணப்படுறாங்க ஐயா. ஒன்றும் கெடுதலான விஷயங்கள் இல்லை. அவர் நீச்சகதி அடைந்தாலும் நீச்ச பங்கத்தோடு தான் இருக்கார் 2ஆம் அதிபதி. அதனால் ஃபைல் பண்ணணும் அவசியமும் இல்லை. பயப்படாதீங்க. அந்த தன்னம்பிக்கைலாம் இழக்கலாம் மாட்டீங்க நீங்கள். இந்த முறை தன்னம்பிக்கைலாம் இழந்துலாம் நீங்கள் போகக்கூடிய காலமே இல்லை. பயப்படாதீங்க. இந்த மாதம் முழுவதும் தன்னம்பிக்கையோடு தான் நீங்கள் வாழ தான் போகிறீங்க. நாம் இந்த அச்சீவ்மெண்ட்டை கொடுத்தா அந்த அச்சீவ்மெண்ட்டை செய்ய தான் கூடிய காலம் வரும். சின்ன உபாதைகள் இருக்கும், அந்த உபாதைகள் தீர்க்கக்கூடிய காலமாக வரும். இந்த மாதம் முடிந்த பிறகு அடுத்த மாதம் நம்மளுக்கு கிடைச்சிரும் அந்த பாக்கியம். அந்த உடல் உபாதைகள்லாம் தீர்ந்துடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு ப்ராப்ளம் இல்லை சுவாமி. கடன் கேட்ட இடத்துல கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்க தான் போகிறார். கடனா சாமி வாங்கிறது, செல்வங்களும் வரவும் கடனும் வரவு தான் சுவாமி. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பிற்காலத்தில் அடைக்க போகிறத நாம் முன்னாடியே வாங்கிக்கிறோம், அவ்வளோதான். பிற்காலத்தில் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை இன்றைக்கி அது இன்ஸ்டால்மெண்ட் டியூவில் போட்டு நாம் வாங்கிடுறோம். அந்த கடன் தொல்லை, இந்த வாகனங்கள் நம்மளுக்கு மாற்றக்கூடிய காலமாக வருது சாமி. வாகனத்தில் சின்ன சின்ன உபாதைகள் ஏற்படும். அந்த வண்டி வாகனத்தில் ஏற்படக்கூடிய பழுதுகள் அனைத்தும் நீக்கப்பட்டு புதுமை வாகனத்தை வாங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் வாங்க போகிறோம். நாங்கள் ரொம்ப நாளாக அந்த வண்டி வச்சுட்ருக்கோம், ரொம்ப டேமேஜ் ஆகிடுது, பழுது அதிகமாகிடுது, செலவினங்கள் அதிகரிச்சுனே இருக்குது. இந்த மாதம் புதுசாக ஒரு வாகனத்தை வாங்கி நாம் அதை செயல்படுத்தணும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை ஏற்பட தான் போகுது. இனிமேல் அதுக்கான வேலையை நாம் செய்ய தான் போகிறோம். ஏன்னா ட்ராவல்ஸ் டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், அந்த வண்டி வாகனம் போக்குவரத்து எல்லாமே சிம்மராசிக்காரன் பொறுத்த வரைக்கும் நல்ல அந்த வாகனத்தில் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. அந்த வாகனத்தை வச்சுக்கிறதுல ரொம்ப கனரக வாகனம் தான் இவங்களுக்கு இயக்க தெரியுமே மேக்ஸிமம். ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக செய்யக்கூடிய ஓட்டம், அந்த தொழில் செய்கிறதுல இவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். வாகனம் ஓட்டுவதற்கும் வாகனத்தை சரி செய்வதற்கும் இவங்களுக்கு மேலாம் ஆள் தேடினா கூட கிடைக்காது. அந்த மாதிரி மைனூட்டாக வேலை செய்வாங்க. ஒரு சொல்லு சொன்னாங்களா அந்த வாகனத்தை தயாரிக்கும் தன்மணி கூட போனீங்க பார்த்தீங்கன்னா அவங்கள பார்த்தோன்னா மெயின்டெனன்ஸ் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்லாம் பார்த்தோன்னா இவங்கள தவிர வேறு யாருமே சொல்ல முடியாது. அந்த பழுது பார்க்கும் தன்மையை க்ளீனாக சற்று நேரத்தில் சரி பண்ணி கொடுத்துருவாங்க. எங்கே ஃபால்ட் ஆகிடுச்சுன்னு அவங்களுக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கும். மைனூட்டாக அதை அறிவு, சரியான அறிவு கரெக்டாக பயன்படுத்துவாங்க. அந்த பாக்கியம் இப்பொழுது கிடைக்கப் போகிறது. அப்படி வாகனங்கள் ஏதேனும் பழுதுபாட்டு இருந்தால் அந்த சரி செய்யக்கூடிய காலமாகவும் புதிய வாகன சேர்க்கை வாங்கக்கூடிய காலமாக அமையப் போகிறது. சூப்பருங்க. இதை விட சிறப்பு வேறு எதுவுமே தேவையில்லை.
சரியான ஒரு நேரத்தில் நம்மளுக்கு கனரக வாகனங்கள் வாங்கி அதன் மூலியம் முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலமாக வருது சுவாமி. பயப்பட தேவையில்லைங்க. சின்ன சின்ன உபாதைகள் இருக்க தான் செய்யும். அவையெல்லாம் மாற்று, இறைவன் மாற்றத்துக்காக தான் அந்த சின்ன சின்ன உபாதைகளை கொடுக்குறான். உடல் உபாதைகள் ஏதேனும் காணப்பட்டால் அந்த உபாதைகள் நீங்கக்கூடிய காலமாக வருது சாமி. தனவரவு கண்டிப்பாக இருக்கும் சாமி, அதில் எந்த விதமான குழப்பங்களும் இல்லை. மறைந்த புதன் நிறைந்த தனம் என்று தான் கொடுத்துருக்காங்க. எட்டிலே மறைஞ்சிருந்தாலும் நல்ல தனவரவு அதிகரிக்கும், பயப்பட தேவையில்லை சுவாமி. ஏன்னா சூரியனோடு இருக்கும் பொழுது நல்ல ஒரு தனவரவு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். பயப்படுற விஷயம்லாம் இல்லை சுவாமி. தன்னம்பிக்கை இன்னும் அதிகரிக்கக்கூடிய காலமாக தான் வருது. எட்டிலே மறைஞ்சாலும் ரெண்டாம் இடத்தில் இருந்தாலும் ரொம்ப சிறப்பு. ஏன்னா சனி பகவானோடு இருந்தால் சங்கடங்கள் உருவாகும் என்று தான் சொல்லியிருக்காங்க. பகையல்லவா சனி சூரியன் என்று சொல்லக்கூடியவர் பகையல்லவா. அந்த சனி பகவானுடைய தன்மையெல்லாம் மாறும். தன்னம்பிக்கை சுக்கிர பகவானும் இடம்பெறுகின்றார் இந்த மாதத்தில். செவ்வாய் பகவானும் 15 தேதிக்கு அப்புறம் மாறுறாரு. அதனால் நேரடியாக உங்கள் ராசியை பார்க்குறாங்க. ஒரு கிரகம் பார்க்கவில்லை, 1 2 3 4 என்று சொல்லக்கூடிய 3 கிரகங்கள் உங்கள் நேரடியாக உங்கள் ராசியை பார்க்குறாங்க. அதனால் இதுவரை இல்லாத கம்யூனிகேஷன் இதுமாதிரி கிடைக்க போகுது சுவாமி. யார் யாரோ வெளியிலிருந்து நபர்லாம் நம்மளுக்கு உதவி செய்யக்கூடிய காலமாக வரப்போகுது. நல்லா உற்றார் உணவினர்லாம் நம்மளுக்கு லிங்க் அதிகரிக்க போகுது. இந்த முறை திருமண ஏற்பாடுகளுக்கு ஒரு அதாவது திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய காலமாகவும் வருது சாமி. இந்த மாதம் அட்லீஸ்ட் நிச்சயதார்த்தமோ அல்லது போக்குவரத்தோ திடீர்னு பார்த்தா ஏற்பாடு திருமணம். சிம்மராசிக்காரங்களை திடீர்னு பார்த்தா ஏற்பாடு என்னங்க திடீர்னு எப்படி திருமண ஏற்பாடு ஆச்சு, இத்தனை நாளாக இழுத்துட்டு இருந்து ரொம்ப நாளாக ஒரு 5 வருஷமோ 6 வருஷமோ இந்த கூட்டு கிரகங்களுடைய தன்மை செவ்வாயும் சுக்கிரனும் சேர்க்கை பெறும்போது சனி பகவானோட தன்மை சேரும்பொழுது 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்னம் இந்த ராசிக்கு 7ஆம் இடத்தில் இவை எல்லாம் சேரும் பொழுது கிரகங்களால் நல்பயன்கள் கிடைக்கும், நல்ல பெயர்கள் கிடைக்கும் என்று சொல்கிறோம் இல்லை, நல்ல பலன்கள் கிடைக்கும் ஐயா. நல்ல பலாபலங்கள் கிடைக்க போகுது சுவாமி. உண்மையாக சொல்லப்போனால் நல்ல பலாபலங்கள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையும். பயப்படாதீங்க, நீங்கள் பயப்படுத்த அவசியமே இல்லை. சிம்மராசிக்காரங்க இனிமேல் சுய தொழில் வேலைவாய்ப்பு செய்து கொண்டிருக்கும் சிம்மராசிக்காரங்க இனி வரைக்கும் தொந்தரவுகள் விலகக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையும். தொந்தரவுலாம் விலக போகுதுங்க. இந்த மாதம் ஒரு 13 தேதிக்கு அப்புறம் சிம்மராசிக்காரங்க சூரியன் இடம்பெயர்ந்த பிறகு தொந்தரவுகள் விலக போகுது. எப்பா என் உண்டு என் வேலை உண்டு நான் இருக்க போகிறேன் அப்படின்ற ஒரு சலுகைக்கு நீங்கள் வரதான் போகிறீங்க. என்னை விட்டுடுங்க, நிம்மதியாக என்னை விட்டுடுங்க, நானாச்சு என் வேலையாச்சு. கண்ணில் ஏற்பட்ட குறைகள் ஏதேனும் இருந்திருந்தால் அந்த கண் பிரச்சனைகளோடு நீங்கக்கூடிய காலமாக வரப்போகுது. அந்த தொந்தரவுலாம் உடல் உபாதைகள் ரொம்ப சர்ஜரி பண்ணாமல் ரொம்ப நாளாக இழுத்தடிச்சிருந்தால் அந்த சர்ஜரிக்கு இது ஒரு தீர்வு. ஏன்னா செவ்வாய் பகவான் செல்லும் பொழுது மருத்துவம் அல்லவா செவ்வாய், அந்த பகவான் சனி பகவானோடு சம்பந்தப்படும் போது மருத்துவம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுப்பார். தீர்த்து அந்த சர்ஜரியோ அல்லது மருந்தினமோ அதை நாம் எடுத்து மாற்றி அமைச்சு அந்த நோய்க்கான தீர்வு ஏற்ப கொடுக்கிற காலமாக இந்த மாதம் அமையும்.
ஏன்னா மாத கிரகங்கள், ஆண்டு கிரகங்கள் கொடுக்க வேண்டிய பலாபலங்களை மாத கிரகங்களும் சேர்ந்து கொடுக்கணும் சாமி. அவ்வளோ வலிமையை கொடுத்துருக்கான். அந்த அளவுக்கு நற்பலங்களை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையும். தன்னளவற்ற சேவை செய்து கொண்டிருக்கும் சிம்மராசிகார் அனைவருக்குமே இது ஒரு நல்ல ஒரு காலம். அரசியல் சம்பந்தப்பட்ட ஒர்க்கு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ஒரு எதிர்காலம் என்று தான் சொல்லலாம். இந்த மாதம் முழுவதுமே கட்சியை உங்களை ஆக்டிவேட் பண்ணுங்க, கவலைப்படாதீங்க. ரொம்ப நாளாக ஒதுக்கி வச்சிருந்த நம்ம கட்சிக்காரர்களாம் இனிமேல் கட்சிக்காரங்களே கூப்பிட்டு ஊக்கி வைக்கக்கூடிய காலமாக, எலெக்ஷன் வரதால மட்டும் சொல்லலை, ஏன்னா அந்த இடத்துல கிரகங்கள் அமர்ந்திருந்தால் தான் அதை கூப்பிடுவாங்க. என்னை என்னன்னு கூட கண்டுக்கலப்பா, நான் என்னவோ கட்சிக்காக உழைச்சேன், எதுவுமே கடல, ஆனால் இப்போ கூப்பிட்டு கட்சியில் ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுவாங்க பாரு. அந்த வார்த்தை கண்டிப்பாக வரணும். என்னை கூப்பிட்டு ஒரு போஸ்டிங்காவது கொடுத்துருக்காங்கன்னா கண்டிப்பாக கூப்பிட தான் போகிறாங்க. அதனால் நாம் ஒர்க் பண்ணி நம்ம ஒரு லாபத்தை சம்பாதிக்க தான் போகிறோம். கடுமையாக உழைச்சிட்டேன் கட்சிக்காகன்னா அந்த கட்சிக்காரர்கள் அனைவருக்கும் இது ஒரு நல்ல ஒரு காலம். சிம்மராசிக்காரங்க இனிமேல் தொட்டது துலங்கக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது. ஐயா யாருன்னே தெரியல சுவாமி, எல்லாருமே நான் நல்லா பாராட்டுறாங்க, பரவாயில்ல நீங்கள் கட்சிக்காக வேலை செஞ்சீங்களாமே, அந்தளவுக்கு உழைச்சிங்களாமே, அதேமாதிரி எங்களை உழைக்க சொல்கிறாங்க சாமி. நம்மளை முன்னெடுத்து கூடுவாங்க முதல்ல. ஐயா முருகனை கூப்பிட்டு இதை பாருங்கள், அவர் எப்படி உழைச்சிருக்காரு பாருங்கள், அவர் ஒரே பைசா கூட ஆசைப்படலைங்க கட்சிக்காக அப்படின்னு சொல்கிறாங்கல்லவா. எந்த வேலை கொடுத்தாலும் சரி சுவாமி, அவரை பெருமிகப்படுத்துவாங்க. அந்த மேடையிலே கூப்பிட்டு குறைச்சி பெருமை, அந்த பெருமிதம் நம்மளுக்கு இந்த காலம் அமையும், இந்த மாதம் நம்மளுக்கு அமையும் ஐயா. சூப்பருங்க சூப்பருங்க. கட்சி தான் இல்லைங்க, வேலையாகட்டும் எல்லாமே. ஒரு பொருள் கட்சிக்காரனா அரசியல்னா அரசியல் மட்டுமல்ல, நாம் செய்யக்கூடிய வேலை இடத்துலையும் சரி நம்ம முன்னெடுத்து நம்மளுக்கு ஒரு நற்பெயர் வழங்கக்கூடிய காலமாக வரப்போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு வேலை செஞ்சிட்ருக்கோம். நம்ம எதை கொடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய இடத்துக்கு நாம் வந்துட்டுருக்கோம். பயப்பட தேவையில்லைங்க, நீங்கள் பயப்படணும் அவசியமே இல்லை. சிம்மராசிகார் இனிமேல் ஒளிரக்கூடிய காலமே கண்டு இனிமேல் பின்தங்கி போகக்கூடிய காலங்கள் இல்லை. நம்மளுக்காக நம்மளையே நம்ம கொஞ்சம் அச்சப்படுவோம், என்னங்க நாமளாக அப்படி செஞ்சுட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு அச்சத்தில் கூட இருப்போம். இனிமேல் அந்த தொந்தரவுகள் விலகக்கூடிய காலம், பயப்படணும் அவசியமே இல்லை. தன்னளர்வற்று சேவை செய்து கொண்டிருக்கீங்க இனிமேல் உங்களுக்கு சரி பரவாயில்லைங்க, நாளைக்கு நம்மளுக்கு நல்லது நடக்கும், அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி விடுவோம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை நம்மளுக்கு எப்பவுமே உண்டு. அந்த தன்னம்பிக்கை இனிமேல் வளரக்கூடிய காலம் வந்து கொடுத்து சிம்மராசிக்காரங்களாம் சின்ன சின்ன உடல் உபாதைகள் எதனா இருந்திருந்தால் அவை எல்லாம் தீர்க்கக்கூடிய காலம் இந்த மாதம் முடிவதும் இருந்து அதுக்கப்புறம் சென்று சரியாயிடும் சுவாமி. இந்த மாதம் முழுவதும் இருக்கும் கொஞ்சம் பிபி சுகர்லாம் கொஞ்சம் ஐஎல்எஸ்லாம் இருக்கும், வேறு வழியே கிடையாது. அந்த கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளுக்கும் செயல்பாடு. மன உளைச்சல்கள் அதிகமாக இருந்தாலும் நல்ல நற்பெயர்கள் நம்மளுக்கு வரப்போகுது. வெளியூர் பயணம் என்று சொல்கிறோம் இல்லை, நீண்ட தூர பயணம் நம்மளுக்கு மேற்கொள்ளக்கூடிய காலம் வரும், கண்டிப்பாக உண்டு. நீண்ட தூர பயணமும் நீண்ட தூர அதாவது ஆன்மீக பயணமும் நம்மளுக்கு செயல்படுத்தக்கூடிய காலம் இந்த மாதம் அமையும் சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம். சூப்பருங்க, ஒரு இனிமையான நிகழ்வு என்று தான் எடுத்துக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் தொந்தரவே கிடையாது. மனம் உளைச்சல்லேருந்து வெளியே வரதான் போகிறோம்.
மன உளைச்சல்லேருந்து வெளியே வரதான் போகிறோம். இது ஒரு இனிமையான காலம் என்றே எடுத்துக்கொள்ளுங்கள். நல்ல செலவீனங்கள் செய்ய தான் போகிறோம். இந்த மாதம் வரவு இருந்தாலும் செலவு அதுக்கேற்ற மாதிரி ஈவனாகவும் இருக்கும் சுவாமி. இந்த மார்ச் மாதம் வரவுக்கேற்ற செலவுகள் இருக்கும். சுய தொழில் வேலைவாய்ப்பு செய்யக்கூடிய நபர்கள் அனைவருக்கும் இது முன்னேற்றம் தரக்கூடிய காலம். இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களுக்கு இவங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் இந்த மாதம். நம்ம பேர் எல்லாமே நாம் செஞ்சிட்ருக்கோம். இனிமேல் லெட்டர் பேடு போட்டு செய்ய போகிறோம் சுவாமி. இது வரைக்கும் நம்ம பேர் இல்லாமலே செஞ்சிருந்தோம். ஜிஎஸ்டி நம்பர் எல்லா நம்பரையும் போட்டு நம்ம லெட்டர் பேடு போட்டு நாம் செய்ய தான் போகிறோம். ஏன்னா எதுக்கு நாம் அச்சப்பட்டு வாழ்ந்துட்டுருக்கணும், தைரியமாக எடுத்து செய்வோமே வேலை அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை வளரப்போகுது. ஜிஎஸ்டி நம்பர் போட்டு நாம் பிரிண்ட்டு போட்டு பேடு போட்டு நாம் ரியல் எஸ்டேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேரோட ஃபோட்டோவோடு வரப்போகுது. அந்த காலமெல்லாம் வந்துட்டுருக்கு சாமி. இனிமேல் ஒளிரக்கூடிய காலமே கண்டு இனிமேல் பின்தங்கி போகக்கூடிய காலம் இல்லை என்று உறுதியாக கூறப்படுகிறேன். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வழிபடவும், லமோ லக்ஷ்மி நாராயணாய என்று சொல்லக்கூடிய மந்திரம் சொல்லக்கூடிய நாராயணனை வழிபடவும் உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.